முக்கிய பிரச்சனைகள். நீங்கள் குறிப்பிட்ட விஷயங்களும் ஓவியத்தின் மூலமும் வெளிப்படும் முக்கிய பிரச்சனைகள் இங்கே. கடற்கரை கடல் மாசுபாடு. கடல் நீர் முழுவதும் குப்பை கூழல்கள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், இதர குப்பைகள் நிறைந்துள்ளதை பெரிய கைகள் தூக்கி பிடிக்கும் குப்பை வலையிலிருந்து அறியலாம். சாக்கடை கழிவு நீர் கீழக்கரை நகராட்சி பகுதியில் இருந்து சுத்திகரிக்கப்படாமல் தினமும் அதிக அளவு கழிவுநீர் கடலில் கலப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது கடல் நீரின் இயற்கை தன்மையை பாதித்துள்ளது. நாற்றம். கழிவுநீர் மற்றும் குப்பைகளால் கடற்கரை துர்நாற்றம் வீசுகிறது. உயிர் சூழல் மற்றும் மனித ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தல். சாக்கடை நீரில் மீன் கழிவுநீர் மற்றும் குப்பை கலப்பால் மீன்வளம் கடுமையாக பாதிக்கப்பட்டு குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மீனை தின்றால் மக்களுக்கு நோய் நிச்சயம். அசுத்தமான நீரில் வளரும் மீன்களை உண்பது மக்களுக்கு நோய் ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. ஓவியத்தின் விளக்கம். ஓவியமானது கீழக்கரை கீழக்கரை என்ற தலைப்பின் கீழ் இரண்டு பகுதிகளை காட்டுகிறது. ஒன்று, மேல் பகுதி மாசுபட்ட நிகழ்காலம். கடலில் மூழ்கி வெளியே தெரியும் இரண்டு பெரிய கைகள் குப்பைகளால் ஆன ஒரு வலையை தூக்கி பிடித்துள்ளன. கடல் நீர் முழுவதும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் கழிவுப் பொருட்களால் நிரம்பியுள்ளது. இந்த மாசுபாடு அபாயகரமான அளவில் அதிகரித்துள்ளது என்பதை குறிக்கிறது. கைகள் மூழ்கியிருப்பது மனித செயல்பாடுகளே இந்த மாசுபாட்டிற்கு காரணம் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இரண்டு, கீழ்ப்பகுதி பொற்கால கடந்த காலம். இது ஒரு கருப்பு வெள்ளை ஓவியமாக உள்ளது. தெளிவான கடற்கரை மற்றும் கடலை காட்டுகிறது. அதில் படகுகள், பாரம்பரிய உடை அணிந்த மக்கள், வணிகர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள் போன்றோர் தங்கள் அன்றாட வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர். இது கீழக்கரை ஒரு காலத்தில் சுத்தமான கடலும் வளம் நிறைந்த பாரம்பரியமும் கடல் வணிகமும் கொண்ட ஊராக இருந்தது என்பதை குறிக்கிறது. மொத்தத்தில் இந்த ஓவியம் கீழக்கரையின் வரலாற்று பெருமைக்கும் கீழ்ப்பகுதி அதன் இன்றைய மாசுபாட்டு களங்கத்திற்கும் மேல் பகுதி உள்ள வேறுபாட்டை உணர்த்தும் ஒரு வலுவான சமூகச் செய்தியாக உள்ளது.